ANNAITAMIL சொந்தங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நமது மனித உடல்கள் பற்றிய அரிய தகவல்கள் தற்போதும் வல்லுநர்கள் பலரால் ஆராயப்பட்டு பல உண்மைகள் வெளிவந்து கொண்டேதான் இருக்கின்றன. அதில் பல நமக்கு ஆச்சரியத்தையும் ஏன் அதிர்ச்சியையும் கூட ஏற்படுத்தும். அவ்வாறு ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்திய நமது உடலின் அதிசயங்களை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போமா. ஒரு மனிதனின் பூரண ஆயுள் என்பது நூற்றி இருபது ஆண்டுகள் ஆரோக்கியமாக வாழ்வது ஆகும். ஒரு தலைமுறை என்பது முப்பத்தி மூன்று ஆண்டுகளை குறிக்கும். மனித முகத்தில் பதினான்கு எலும்புகள் உள்ளன. மனித மூளையில் ஆறு கிராம் அளவிற்கு தாமிரம் உள்ளது. ஒரு மனிதனின் ந உடலில் உள்ள நரம்புகளின் மொத்த நீளம் சுமார் எழுபத்தி ரெண்டு மீட்டர் ஆகும். நமது இரத்தம் ஒரு நாளில் முப்பது கோடி கிலோமீட்டர் பயணம் செய்கிறது. நுரையீரல் ஒரு நாளைக்கு இருபத்தி மூன்றாயிரத்து நாற்பது முறை சுவாசத்தை உள்ளெடுத்து வெளிச்செலுத்துகிறது. நமது இதயம் ஒரு நாளில் ஒரு லட்சத்தி மூவாயிரத்து அறுநூற்றி எண்பத்தி ஒன்பது முறை துடிக்கிறது. மனிதனின் நாக்கில் உள்ள சுவை அறியும் செல்களின் எண்ணிக்கை மூன்றாயிரம். மனித உடலில் உள்ள மின்சாரத்தின் அளவு இருபத்தி ஐந்து வாட் ஆகும். ஒரு சராசரி மனிதனின் உடலில் ஓடும் இரத்தத்தின் அளவு ஐந்து லிட்டர் ஆகும். கைரேகையைப் போலவே நாக்கில் உள்ள வரிகளும் ஒவ்வொருவருக்கும் வேறுபடும். மனித உடலில் சதை அழுத்தம் அதிகம் உள்ள பகுதி நாக்கு. கண் தானத்தில் கருப்பு விழிகள் மட்டுமே அடுத்தவருக்கு பொருத்தப்படுகின்றன. தொள்ளாயிரம் பென்சில்களை தயாரிக்கும் அளவிற்கு மனித உடலில் கார்பன் சத்து அதிகமாக இருக்கின்றது. மனித உடலில் மிகவும் பலமானது விரல் நகங்களே. அதில் கெராட்டின் சத்து அதிகமாக உள்ளது. இந்த கெராட்டின் சத்து காண்டாமிருகத்தின் கொம்புகளில் அதிகமாக காணப்படும். மரணத்திற்கு பிறகும் கூட நகம் ஒன்றுமே ஆகாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பல அரிய தகவல்களுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வளர்மதி செல்வம். நன்றி, வணக்கம்.